அகத்திரையில் என்னோடு இணைந்திருக்கும் அன்புள்ளங்கள் அனைவருக்கும் முகமன்களும் வாழ்த்துக்களும். பதினைந்து காப்பியங்களை இதுவரை தமிழுக்கு தந்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கவிஞர் காப்பியக்கோ ஜின்னாஹ் ஷெரிஃபுத்தின் அவர்களோடு தான் உரையாட இருக்கிறோம். இப்போது முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களுடான நீங்கள் உங்கள் அவருடைய ஒரு சந்திப்பு நிச்சயமாக நிகழ்ந்திருக்கும். ஏன்னா அவருடைய காவியத்தை நீங்கள் எடுத்திருக்கீங்க. அந்த சந்திப்பு எவ்வாறு நிகழ்ந்தது, அதில் ஏதாவது சுவாரஸ்யமான தகவல்கள் உண்டா?
மிக துன்பகரமான ஒரு வரலாறு அது என்று சொல்லலாம். ஏனெனில் நான் ஏற்கனவே எழுதிய இரண்டு காவியங்கள் இஸ்லாமிய மன்னரை பற்றி எழுதினேன். அது முஸ்லிம்களிடையே தான் அதற்கான வரவேற்பு இருந்து இருக்கும். அதனால் என்னுடைய ஆசிரியர் என்னுடைய சொன்னார், எஸ் பி சிவநாயகம் அவர்கள், நீங்கள் உங்களுடைய சகோதர சமூகங்களுக்கும் ஏற்றபடி ஒரு காவியம் எழுத வேண்டும் என்று சொன்னார். அப்போதுதான் எனக்கு கையில் கிடைத்தது பண்டாரகவன்னியன் நாவல். இந்தியாவுக்கு போன போது அதிகமாக என்னுடைய வய மனது மனைவி புத்தகங்கள் நாவல் வாங்குவதிலே மிகவும் அக்கறை உள்ளவர். நிறைய புத்தகங்கள் வாங்கும் போது இந்த பண்டாரகவன்னியன் நாவலை நான் எனக்கு பிற வாங்கி வாங்கி கொண்டு வந்தேன். என்னை அதை எழுதி முடித்தேன். காவியமாக எழுதி முடித்ததற்கு பின்னால் ஒரு நூலை நாம் மறு ஒரு புத்தாக்கம் செய்யும் பொழுது அது சொந்தக்காரரிடமிருந்து அனுமதி பெற வேண்டும் அல்லவா? இரண்டாயிரத்தி ரெண்டாயிரமாம் ஆண்டில் அந்த கவிதையை நான் எழுதி முடித்தேன். ஐந்து வருடங்கள் ம கலைஞரை சந்திக்க வேண்டும் என்று நான் முயற்சித்து பல முறை முயற்சித்து பார்த்திருக்கிறேன். அப்படி முயற்சித்தும் அவரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைக்கவில்லை. அதனால் இதனை அச்சேற்றவும் நான் என்னால் முடியாமல் போய்விட்டது. தற்செயலாக ஒரு நாள் நானும் என்னுடைய நண்பர் அஷ்ரப் ஷாப்தீனும் என்னுடைய சுஜாதா நாவலாசிரியர் சந்திக்க போயிருந்தோம். அவருக்கும் அந்த அஷ்ரப் ஷாப்தீனுக்கு சுஜாதாவை நன்றாக பிடிக்கும். ஏனென்றால் நான் அவருடைய நாவல் படித்ததும் இல்லை, சிறுகதை வாசித்ததும் இல்லை. உதாரணமாக ஜெயமோகனை கூட இப்போது நான் சொல்ல மாட்டேன் என்று சொன்னதற்கு காரணம், ஜெயமோகனை சொல்லுவதற்கு எனக்கு எந்த அருகதையும் இல்லை.
கொஞ்சம்
அவருடைய நாவல் படிக்கவில்லை, அவர் கதை படித்ததும் கிடையாது. என்னுடைய வாசகம் எல்லாம் நான் முன்னர் சொன்னது போல சாண்டில்யன், அகிலன், பார்த்தசாரதி, கல்கி போன்றவர்கள், மூனா வரதராசனுடைய நாவல்கள் தான் நான் படித்து என் தமிழ் உருவானது.
கல்கி, வரதராசனார்,
அவர் எனக்கு தமிழ் கிடைத்தது அவரிடமிருந்துதான். அப்போது அவர் வந்து சுஜாதா அவர்கள் சந்தித்த போது நான் என்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தினேன். ஐந்து வருடமாக நான் அவருடைய பாயும் புலி பண்டாரக வன்னியன் என்றே நான் பா பண்டாரக வன்னியன் காவியம் என்று ஒன்று செய்திருக்கிறேன்.
பண்டாரவன்னியர்,
ஆனால் எனக்கு அச்சிட முடியாமல் இருக்கிறது. ஏனென்றால் அவருடைய அனுமதி வேண்டும் அல்லது அவருடைய வாழ்த்தாவது இருக்க வேண்டும் என்று. அப்போது அப்போது சுஜாதா அவர்கள் டக்கென்று தொலைபேசி எடுத்து கவிஞர் கனி கனிமொழி அவர்களுக்கு தொலைபேசியில் அழைப்பு எடுத்து சொன்னார், இப்படி ஒருவர் வந்திருக்கிறார், இப்படி உங்களுடைய தந்தையாருடைய நாவலை காவியமாக்கியிருக்கிறார், அதனால் அவரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்த வேண்டும் என்று.
கனிமொழி.
அப்போது அவர் சொன்னார், மறுநாள் காலையில் என்னோடு பேச சொல்லுங்கள் என்றால் நான் அவருடன் கனிமொழி அவருடன் பேசினேன், கவிஞர் கனிம கனிமொழியுடன் பேசினேன். அவர் சொன்னார், கோபாலபுரத்தில் கொண்டு போய் அதை நூலை கொடுக்க சொல்லுங்கள், நானும் செய்தி ஏற்றி வைக்கிறேன் என்று. அப்போது எனக்கு மிக மகிழ்ச்சியாக இருந்தது. அடே, ஒரு நம்ம கஷ்டப்பட்டு எழுதிய ஒரு நூலுக்கு ஆயிரத்தி நானூறு கவிதைகள், இவ்வளவு கஷ்டப்பட்டு எழுதிய ஒரு நூலுக்கு நமக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கப் போகிறது மகிழ்ச்சியோடு போய் அடுத்த நாள் காலையிலே பேராசிரியர் அகமது மரைக்காரும் அவரும் நானும் அவரும் போய் அந்த கோபாலபுரத்தை கொடுத்துட்டு புத்தகத்தை கொடுத்துட்டு வந்தோம். இதுவிடையில நான் கலைஞரை சந்திக்கவும் இல்லை, என்னை பார்க்கிற வாய்ப்பும் கிடைக்கவில்லை.
ம்
மறுநாள் காலை போனோம். ஒரு அழகான ஒரு வாழ்த்துரை எழுதியிருந்தார்.
ம்
அந்த வாழ்த்துறையிலே என்னுடைய காவியத்தை, நான் இந்த காவியத்தை முழுமையாக வாசிக்கவில்லை, இருந்தாலும் பா படித்த அளவிலே, இதுவரை நான் படித்த அளவிலே என்னுடைய நாவலை மிக சிறப்பாகவே செய்திருப்பார் நம்பிக்கை இருக்கிறது என்று கடைசியிலே அன்புடன் என்று மூணா அவருடைய கையெழுத்தால் மூனா கருணாநிதி என்று எழுதியிருந்தார்.
ம்
அது எனக்கு பெரிய சந்தோஷமாக இருந்தது. இலங்கையை கொண்டு போய் அந்த பத்திரிகை என்னுடைய கொண்டு போன போது அரசாங்கமே எனக்கு ஒரு லட்சம் ரூபாய் பரிசு அதுக்கு தந்தது. அச்சிடுவதற்கான தொகை அரசாங்கம் எனக்கு தந்தது என்றால் புத்தக நூலாக்க சபை நூலாக்க சபையிலே அது அங்கீகாரம் பெற்றது.
அது சரி. ம்
அவர்கள் எனக்கு ஒரு லட்சம் ரூபாய் அரசாங்கம் தந்தது. அது மட்டுமல்ல, அந்த ஆண்டின் சிறந்த கவிதை நூலாக இலங்கை சாகித்ய மண்டலம், உங்களுக்கு சாகித்ய அகாடமி இருப்பது போல சாகித்ய மண்டலத்தின் பரிசு கிடைத்தது.
சாகித்ய அகாதமி மாதிரி.
கொழும்பு தமிழ்ச்சங்கத்தின் பரிசு கிடைத்தது. வடக்கு கிழக்கு மாகாணத்தின் பரிசு கிடைத்தது. அப்படி மூன்று பரிசுகளையும் அந்த அந்த பெற்றது, அந்த இது அந்த நூல் பெற்றது. நூல் உருவானதற்கு பின்னர், காவியம் அச்சானத்திற்கு பின்னால் நான் அப்போது கூட நான் முயற்சித்தேன் என் கலைஞரை சந்திப்பதற்காக. பலமுறை ஏர்வா ஏர்வாடியார் என்ற ஒரு எழுத்தாளர் அவர் கூட வீட்டுக்கு போ நானும் அவரும் கவிஞர் ஜலால்தீனும் அவர் வீட்டுக்கு போய் அந்த வாசலில் நின்று கொண்டிருக்கிறோம். நிறைய சனக்கூட்டம் இருந்தது. அப்போது நமக்கு வாய்ப்பு கிடைக்கப் போகுது என்று நினைக்கும் பொழுது திடீரென்று ஒரு நாலு வாகனங்கள் வந்து இறங்கின. அவருடைய சொந்த வீட்டில் அவர் பேரப்பிள்ளை என்று ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்காக வந்திருக்கிறார்கள்.
ம் வாய்ப்பு கிடைக்கல.
அவரை சந்திக்கும் வாய்ப்பு கிடைக்கவில்லை.
ம்
எத்தனையோ புற முயற்சியும் எனக்கு அவர் எழுதி நூல் வெளி வருவதற்கு முந்தி முயற்சித்து கிடைக்கவில்லை. அவருக்கு நூலை கொண்டு கொடுக்க போயும் எனக்கு கிடைக்கவில்லை. கடைசியாக அந்த புத்தகத்தை நான் என்னுடைய நண்பர் ஒரு ஜலாலுதீன் மூலம் அந்த புத்தகத்தை நான் கலைஞருக்கு கொடுக்க பண்ணினேன். அவர் அந்த படத்தை கொடுக்கும்போது படம் எடுத்து எனக்கு அனுப்பியிருந்தார்.
நீங்கள் சந்திக்கலாம், ஆனால் உங்களுடைய புத்தகம் சந்திக்கக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கிறது கலைஞரை. இப்போது அவதார புருஷன் வாலி எழுதினது, அது அது நீங்கள் அவர்கிட்ட அனுமதி வாங்கினீர்கள். இப்போது மைவண்ணக்காவின் எழுதுறதுக்கு முன்னால் அவரிடம் அவரை சந்தித்து அவர்கிட்ட வாழ்த்து வாங்கினீங்கன்னு சொன்னீங்க. அவர் மிக சிறப்பாக உங்களை ஒரு காப்பிய பெருமகன் அப்படிலாம் குறிப்பிட்டதாக சொல்லியிருங்க. வாலியை நேரில் சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சதா?
நிச்சயமாக என்னுடைய திப்பு சுல்தான் காவியம் எழுதுவதற்கு எழுதி முடிந்த பிறகு காவிய கொண்டு போய் காவியம் எழுதி அச்சாவதற்கு முன்னர் அவரிடம் அவரை சந்திக்க போயிருந்தேன் வாலியை. உங்களுக்கு தெரியும், பேராஸ் பேராசிரியர் அகமது மரைக்கார் அவரும் நான் தான் போயிருந்து சந்திப்பதற்கு. எங்களுக்கு உங்கள் ஒரு பிரபலமான ஒரு சினிமாவோடு சம்பந்தப்பட்ட உமர் என்று ஒருவர் இருக்கிறார். அவர் தான் எனக்கு அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தார். போய் சந்திக்க போயிருந்தோம். முதல் நாள் சந்திப்பிலே என்னுடைய திருநபி காவியத்தை நான் தந்திருந்தேன். திருநபி தந்தோம், அதை படித்து படித்திருக்கிறார் இவர். இரண்டாவது இந்த இதனையும் படித்திருக்கிறார். நாங்கள் மூ நாங்கள் மூன்று பேரும் என்று பேசி கொண்டிருந்தோம். ஒரு பத்து நிமிஷம் பேசலாம் என்ற ஆசையோடு தான் போயிருந்தேன். கிடைத்தாலே பெரிய வாய்ப்பு என்று. ஆனால் கிட்டத்தட்ட மிக நீண்ட நேரம் அவர் சொல்லி பேசி கொண்டிருந்தார். அவர் நிறைய பேசினார்.
இந்த பண்டா இதை பற்றி ஏதாவது கம்பராமாயணம் இதை பற்றியெல்லாம் நிறைய பேசிக்கொண்டிருந்தார். பேசிக்கொண்டிருந்து இவரை பற்றி நாங்கள் வந்துவிட்டோம். அதுக்கு பின்னர் தான் அந்த நூலை கொடுத்து அவர் அந்த நூலுக்குரிய சாற்று கவி அவரோட பெற்றிருந்தேன். அவர் நடந்து நான் எதிர்பார்க்காத ஒரு அந்த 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 சாற்று கவியில் எழுதியிருந்த சில வசனங்கள் எதிர்பார்க்காதது. ஏற்கனவே நான் உங்களுக்கு சொன்னேன், க கவி காபி ஷரீஃபுடைய கவிதையை சொன்னேன் அல்லவா, அது போன்று இப்படி ஒரு இதை எனக்கு அவர் எழுதி தந்திருந்தார்.
சொன்னாங்க. ஆமாம், அடிப்படையில் நீங்கள் ஒரு மருத்துவர். மருத்துவம் தவிர்த்து உங்களுக்கு இந்த நேரம் கிடைத்து நீங்கள் இதை எழுதியிருக்கிறீங்க. இது போக அமைப்பு ரீதியாகவும் நீங்கள் நிறைய செயல்பட்டிருக்கிறீங்க. இஸ்லாமிய இலக்கிய கழகம், பன்னாட்டு இஸ்லாமிய இலக்கிய கழகம், அதுபோக கொழும்பு தமிழ்ச்சங்கம், இப்படி நிறைய இடங்கள் உங்களுடைய பணிகள் தொடர்ந்திருக்கு. இதிலெல்லாம் உங்களுடைய பணிகள் எவ்வாறு இருந்தது? அதற்குண்டான நேரத்தை எப்படி நீங்கள் கண்டடைந்தீர்கள்?
நான் ஒரு விரிவான விளக்கம் சொல்ல வேண்டிய ஒரு கேள்வி இது. நல்ல சந்தோஷம். அதாவது நீங்கள் சொன்னது போல க தமிழுக்கும் எனக்கு சம்மந்தம் இல்லை. நான் ஒரு மருத்துவன். தமிழ் என் தந்தையால் ஊட்டப்பெற்று நான் வளர்ந்தவன். தமிழை நான் பின்னத்த காலத்தை நானாக தேடி நிறைய வாசித்ததன் மூலமாக நான் மொழியை நான் எனக்கு வாராயமாக்கி கொண்டிருக்கிறேன். இங்கே ஒரு முக்கியமான செய்தியை நான் சொல்ல வேண்டியிருக்கிறது. என்னுடைய கா ப பத்திரிகைகள் தான் என்னுடைய பத்திரிகைகள் தான் என்னுடைய கவிதைகள் ஆரம்ப காலத்திலே வெளிவந்து கொண்டிருந்தன. சிந்தாமணி என்ற பத்திரிகை நான் சொன்னேன், எஸ் சிவநாயகம் அவர்களுடைய, அவர் தான் என்னை வளர்த்தார், பத்திரிகையில் வளர்த்தார். நிறைய கவிதைகள் வெளி கொண்டு வந்து கொண்டிருந்தன. வார வாரம் என்னுடைய கவிதை வராமல் எந்த பத்திரிகையும் வந்து அந்த அளவுக்கு கவிதை நான் எழுதியிருக்கிறேன். அப்போது சிந்தாமணி பத்திரிகை கால ஏதோ ஒரு பிரச்சனையால் நின்றுவிட்டது. அதற்போது எனக்கு கணம் இல்லாமல் இருந்தேன். அப்பொழுது என்னுடைய கவிதை நூல் ஒன்று வெளிவந்திருந்தது, முத்துநகை என்ற கவிதை நூல். கொழும்பு தமிழ்ச்சங்கத்தை பற்றி நான் அறிந்திருந்தாலும் அதனுடைய தொடர்பு எனக்கு இருக்கவில்லை. அதன் செயலாளராக இருந்தார் கந்தசாமி என்றொரு தமிழவேள் கந்தசாமி என்றொருவர். ஒரு நாள் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கிறார். வந்ததும் அந்த ஆண்டு ஒவ்வொரு வருடம் வருடம் ஒவ்வொரு பரிசு கொடுப்பார்கள். ஒவ்வொரு வருடம் அந்த கவிதைக்கு, கட்டுரைக்கு, கா சிறுகதைக்கு, நாவலுக்கு பரிசு கொடுப்பது தமிழ்ச்சங்கத்தின் வழக்கமாக இருந்திருக்கிறது. ஒரு நாள் அந்த செயலாளர் கந்தசாமி எங்கள் வீட்டுக்கு வந்து கதவை தட்டி, அம்மா ஐயா இருக்கிறாரா என்று கேட்டிருக்கிறார். நான் இல்லை என்று சொன்னபோது அவருடைய இந்த முறை வெளிவந்த முத்துநகை ப புத்தகம் ஒன்று எனக்கு வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். என் மனைவியும் எடுத்துக் கொடுக்க கொண்டு போய்விட்டார். எனக்கு வந்ததும் என் மனைவி இப்படி ஒருவர் வந்தார், இப்படி கேட்டார், கொடுத்தேன் என்று சொன்னார். நான் சரி என்று நான் ஏதாவது பெரிதாக நான் பொருட்படுத்தவில்லை. ஆனால் அந்த ஆண்டின் சிறந்த கவிதை நூலாக இலங்கையில் வந்த அந்த கவிதை நூல், இலங்கையில் வந்த சிறந்த கவிதை நூலுக்கான பரிசை என்னுடைய முத்துநகைக்கு அவர் தந்திருந்தது. கவி கொழும்பு தமிழ்ச்சங்கம் தந்திருந்தது. சரி, இன்னும் ஒரு மிக ஒரு சந்தோஷகரமான விஷயம் சொல்லணும். அந்த வருடத்திலே கலைஞர் கருணாநிதியுடைய நாவல் பண்டாரக வன்னியன் தான் சிறந்த நாவலாகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டு பரிசு வழங்கப்பட்டிருந்தது. அதுதான் பின்னர் காவியமாக மாறியது. அப்போது அந்த அவர் அந்த பரிசு மட்டுமல்ல, அந்த தமிழ்ச்சங்கத்தில் ஒரு உறுப்பினராக அவரே பணம் கட்டி என்னை சேர்த்து சேர்த்தார் சேர்த்து கொண்டார்.
ம், சிறப்பு.
அது மட்டுமில்லை, அது அவருடைய அவருடைய தூண்டுதலால் நான் நிறைய தமிழ்ச்சங்கத்தோடு தொடர்பு உள்ளவனாக இருந்தேன். ஒரு சாதாரணமான அங்கத்தனாகத்தான் இருந்தேன். அப்போது ஒரு முறை பாரதியை பற்றி ஒரு கவிதை போட்டி வைத்திருந்தார்கள். நான் பாரதியை பற்றிய கவிதை போட்டியில் முதல் பரிசு எனக்கு தமிழ்ச்சங்கத்தால் முதல் பரிசு எனக்கு கிடைத்தது, பாரதியை பற்றிய கவிதை. அதற்கு பின்னால் அவர் அந்த தமிழ்ச்சங்கத்தில் உள்ளவர்கள் என்னை மிக நெருக்கமாக என்னை அணைத்துக் கொண்டார்கள். பெரும்பாலும் அங்கு ஒருவராவது முஸ்லிம்கள் அந்த தமிழ்ச்சங்கத்தில் அப்போது இல்லை.
ம்.
நான் ஒருவன் தான் அங்கத்த அங்கத்தனாக இருந்தேன். கிட்டத்தட்ட முப்பது வருடங்கள் அதிகமாக தொடர்ச்சியாக தமிழ்ச்சங்கத்தின் ஆட்சிக்குழு உறுப்பினராக இருந்தது நான் ஒருவன் மட்டும்தான், வேறு த ஒரு வேறு யாருமே கிடையாது.
ம்.
அந்த அது ஒரு வரலாறு.
ம்.
அப்போது அவர்கள் என்னை என்னுடைய படைப்பிலக்கியங்கள் சார்ந்து என்னை மிக என்னை அணைத்துக் கொண்டார்கள், மிக நெருக்கமாக அணைத்துக் கொண்டார்கள்.
ம்.
நான் சொன்னேன் அல்லவா, யாருமே முஸ்லீம்கள் இருக்கவில்லை, ஒன்று ரெண்டு கூட இல்லை, நான் ஒருவன் தான்.
ஆமாம், ம், கிடையாது.
இருந்தாலும் என்னை அவர்கள் அணைத்து கொண்ட மாதிரி ஒரு ஒரு என்ன யாருக்குமே அந்த பாக்கியம் கிடைக்கவில்லை, இப்போதும் இல்லை.
ம்.
இப்போது என்னுடைய மருமகன் நெருக்கமாக இருக்கிறார், கவிஞர் நியாஸ் அகமது அவர்களும் என்னுடைய மகளும் தம்பி மகளும் இருக்கிறார்.
ம். ம்.
ஆனால் அவர்கள் என்னை சாதாரணமான ஒரு அங்கத்தவராக இருக்க விடாமல் என்ன என்னை கொழும்பு தமிழ்ச்சங்கத்தின் இலக்கியக்குழு செயலாளராக்கினார்கள்.
ம்.
இரண்டு முறை என்னை செயலாளராக்கி ஆக்கினார்கள்.
ம்.
மூ நான்கு முறை அதன் துணைத் தலைவராக நான் இருந்திருக்கிறேன்.
ம்.
என்னவென்றால் இது ஒரு வரலாறு தான். இங்கே யாருமே தமிழ்ச்சங்கத்திலே முஸ்லிம் இஸ்லா முஸ்லீம்கள் அவர்கள் சேருவதில்லை. நான் எத்தனை பேரை சேர்த்து முயற்சித்து வந்து சேர்ந்து கொள் பயந்து விடுவார்கள், அதிகமாக சேருவதில்லை.
ம். ம். ம்.
ஆனால் இறுதி வரையும் நான் இலங்கையிலே வாழுங்காலம் வரையுமே தமிழ்ச்சங்கத்தின் தலைவராக செயலா செயலாளராகவும் துணைத் தலைவராகவும் அங்கே உறுப்பினராகவும் இருந்திருக்கிறேன். அது மட்டுமல்லாமல் அது தமிழ்ச்சங்கம் என்னை வளர்த்தது. தமிழ்ச்சங்கம் நான் வளர்க்கவில்லை, தமிழ்ச்சங்கத்தை எந்த உறுப்பினராக இதாக என்னுடைய பங்களிப்பு இருந்ததை தவிர என்னை வளர்த்தது தமிழ்ச்சங்கம். அந்த மட்டுமல்லாமல் இந்த காலகட்டத்தில் இலங்கை உங்களுக்கு தெரியும், இந்தியாவிலே தமிழ் இலக்கிய கழகம், இஸ்லாமிய இலக்கிய தமிழ் கழகம்.
ஆ, சாமி.
என் நான் ஆரம்ப காலத்தில் நான் ஒரு ச கவிதை எழுதி விளையாடி கொண்டிருக்கிற காலத்தில் காயல்பட்டினத்தில் முதலாவது மா நாலாவது மூன்றாவது மகன் நடந்த போது என்னுடைய தந்தையாரெல்லாம் போயிருந்தார்கள், நானும் போயிருந்தேன்.
ம்.
அப்போது அந்த இலங்கை நான் அப்போது விமானம் இல்லை, அல்ல கப்பலில் தான் போக வேண்டும்.
கப்பல் தான் வரும்.
அப்போ கப் என்ன சரி மன்னாரிலிருந்து ராமேஸ்வரத்துக்கு வந்த பின்னர் அங்கே வந்த பின்னர் மன்னாருக்கு இங்கே இந்தியாவுக்கு வந்துள்ளதே அந்த குரூப்பில் நாங்கள் முப்பது நாற்பது பேர் இருந்தோம்.
மன்னார் வந்து மன்னார் வந்து வரணும். ராமேஸ்வரம்.
அங்கே ஜலாலுத்தீன் என்ற ஒரு லாயர், அவர் தான் அந்த எங்கள் அப்போது இரண்டு ரூபாய் கொடுக்க வேண்டும் கட்டணமாக.
ஆ.
அவரோட தொகை காசை என்னிடம் தந்து, நீங்கள் இந்த கா உங்கள் ஆட்கள் ஒவ்வொருவரையும் கணக்கு பார்த்து இந்த காசை கொடுத்து இவர்களை அழைத்து கொண்டு வாருங்கள் என்று. அங்கிருந்து காயல்பட்டினத்துக்கு பஸ்ஸில் நாங்கள் போனோம். அப்போது எனக்கு ஏற்பட்ட தொடர்பு என்னைக்கு பொறுப்பாக அவர் தந்துதான் அந்த இவ்வளவு பேரை அழைத்து வா, அவ்வளவு பேர் இருந்து போது என்னை மட்டும் தேர்ந்தெடுத்தாரே அவர் எனக்கு தெரியவில்லை.
போவோம்.
அப்போது அங்கே அவர் ஒரு சட்டத்தரணி, அங்கே போய் அந்த மாநாட்டில் பங்கு பெற்றிட்டோம். அதுக்கு பின்ன நடந்த பிறகு அப்போதெல்லாம் எங்களுடைய பேராசிரியர் எம் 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 வைஸ் அவர்கள் தான் அதுக்கு பொறுப்பு, இலங்கைக்கு பொறுப்பாக இருந்தார்கள். வைஸ் அவர்கள் மௌத்த காலம் சென்ற பின்னர் ஆறாவது மாநாட்டுக்காக ஒரு அமைப்புக்குழு கூட்டம் ஒன்று நடந்தது சென்னை பல்கலை சென்னை முதுக்கல்லூரியில். அப்போது ஹசன் அவர்கள் என்னையும் அங்கே அழை வாங்க நீங்கள் வாங்கள் என்று என்னை அழைத்து கொண்டு போனார்கள். அப்போது அந்த கூட்டத்திலே தான் என்னை ஒரு இலங்கை ஒருங்கிணைப்பாளராக மாமு வயசு அவர்கள் இறந்து விட்டார்கள், இனிமேல் இதற்கு பின்னால் இலங்கையின் ஒருங்கிணைப்பாளராக நாங்கள் இப்போது ஜின்னா ஷெரீஃபுத்தீனை தெரிவு செய்கிறோம் என்று அங்கு அறிவித்து என்னை தெரிவு செய்தார்கள். அதற்கு பின்னர் நடந்த மாநாட்டுக்கெல்லாம் நான் தான் அவர்களை அழை அதிகமான கிட்டத்தட்ட எழுபது பேரை ஒரு முறை அழைத்து சென்றேன், இப்படி நிறைய பேர் அழைத்து சென்றேன். அதுக்கு பின்னர் நடந்த எல்லா மாநாட்டுக்கும் என்னுடைய தலைமையில் தான் பெரும்பாலானவர்கள் வந்தார்கள். அந்த தொடர்பு எனக்கு இருந்தது. அதெல்லாம் அந்த கண் தொடர்புகள் எல்லாம் எனக்கு இந்தியர்களுடைய மிக நெருக்கமான உறவை ஏற்படுப்பது. இலங்கை இந்தியாவில் உள்ள முக்கியமான பேரா இஸ்லாமிய பேராசிரியர் எல்லாருமே எனக்கு தெரியும். உதாரணமாக இப்போ இப்போ தமிழன்பன் அவர்களெல்லாம் நான் அறிமுகமானது என்னுடைய நூல் வெளியீட்டு விழாவில் ஒரு விமர்சன உரையை தமிழன்பன் அவர்கள் நடத்தினார்கள். அந்த அளவுக்கு உறவையெல்லாம் எனக்கு ஏற்படுத்தியதற்கு காரணம் இவ்வாறான தொடர்புகள் தான். நிறைய உதாரணமாக அதற்கு பின்னால் தான் நான் நீங்கள் சொன்னது போல பன்னாட்டு இஸ்லாமிய இலக்கிய கழகம், ஏன்னா இஸ்லாமிய கழகத்தில் ஒரு பிரச்சனை ஏற்பட்டு அவரை நட அப்படியே நடந்தது.
இலக்கிய கழகம் ரெண்டு மணிக்காக
அப்போ அந்த நேரத்தில் நான் இலங்கையில் நானும் என் நண்பர் அஷ்ரப் ஷா அப்படின்னு வந்தோம் இந்தியாவுக்கு. வந்து பேராசிரியர் சேமு முகமது அலி அவர்களை சந்தித்து பேசினோம். இப்போது இப்படி பிரிக்க முடியாது அல்லவா, திரும்ப தொடர வேண்டும் என்ற போது பேசித்த போது நான் சொன்னேன், ஏன் இதை திரும்ப தொடரக்கூடாது என்ற போதுதான் அப்போதுதான் அந்த பன்னாட்டு என்ற பெயரை அதை சேர்த்து பன்னாட்டு இஸ்லாமிய இலக்கிய கழகம் என்று ஆரம்பித்தார்கள்.
சேர்த்து
அதே கழகத்தை நான் இங்கே துபாய்க்கு வந்தபோது நமது நண்பர்கள் நீங்கள் உங்களை போலவர்களெல்லாம் நாங்கள் பேசித்தான் நாங்கள் பன்னாட்டு இஸ்லாமிய இலக்கிய கழகத்தை உங்களுக்கு மறக்க முடியாத ஒரு கலை அன்பன் ரஃபீக் அவர்கள் அவர்கள் சேர்ந்து நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து பன்னாட்டு இஸ்லாமிய இலக்கிய கழகத்தை தொடங்கி அடையப்பா பெரும்பெரும் காரியங்கள் எல்லாம் செய்தீர்கள்.
ஆமாம், சாமி இலக்கிய கழகம் ரஃபிக் அவர்கள்.